வணக்கம், வாங்க அன்பு ட்ரூகோல்ட் நேயர்களே. இந்த இடத்துல நாம் ஒரு பலகாரம் செய்ய போகிறோம். இப்போ நான் ஒரு சாக்கை எடுத்துகிட்டு வந்து அந்த இடத்துல போடுறேன். ஏன்னா அங்கே தான் உட்காந்து கட் பண்ணுறது எல்லாமே பண்ண போகிறோம். அதனால மண்ணில் ஏதாவது ஆகும்னு போட்டுக்கலாம். ஒரு பக்கெட் எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல வச்சாச்சு. என்னத்துக்கு பக்கெட்டுன்னு யோசிக்கிறீங்களா? யோசிச்சுக்கிட்டே இருங்க. அந்த கேப்பில் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது என்னென்னு பாருங்கள். பருப்பு 1 கிலோ ஊற வச்சுருக்குது. ஒரு தண்ணியை மாற்றிக்கலாம். பூச்சி புழு மருந்து ஏதாவது இருக்கும்ல, அதனால் அந்த தண்ணியை மாற்றிட்டு வேறு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இதுதாங்க வடைப்பருப்பு. வடை தான் சுட போகிறோம், வேறு இது இல்லை. இந்த வடைப்பருப்புக்கு தண்ணி ஊற்றி இன்னும் ஊற வைக்கணும். 2 மணி நேரம் பருப்பு ஊறணும். தண்ணி நான் ஊற்றிட்டேன், இன்னும் கொஞ்சம் வேணால் சேர்த்து ஊற்றி வச்சுக்கிறேன். இதில் வரமிளகா 15 மிளகாய் இப்போ நான் ஊற வைக்க போகிறேன். இதுக்குள்ளேயே பச்சை மிளகா அது இல்லாமல் 15 மிளகாய் போடணும். அதை அரைக்கும் போது பார்த்துக்கலாம். இப்போ வரமிளகா 15 போட்டு ஊற வச்சோம்னா அதனுடைய கலரும் சுவையும் சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இதை எடுத்து பத்திரமா ஒரு ஓரம் வச்சிட்றேன். அடுத்து வெங்காயத்தை எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணுவோம். இப்போ நான் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பெரிய வெங்காயம் பெரிய சைஸாக இருந்ததுன்னா 3, சின்னதாக இருந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்து ஒரு வெங்காயத்தை போட்டுக்குங்க, அவ்வளோதான். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற வெங்காயம் பெரிய சைஸாக இருக்கிறனால 3 போதும். உங்களுக்கு சின்னதாக இருந்ததுன்னா மட்டும் இன்னொன்று சேர்த்துக்குன்னு சொல்லியாச்சு. 1 கிலோ வடை பருப்புக்கு இந்த 3 வெங்காயம் போதும். இப்போ இந்த கவர் பத்திரம் வச்சார மாட்டு வயலுக்கு இது போயிடும். ஒரு வழியாக 3 வெங்காயத்தையும் உரித்து கட் பண்ணி எடுத்தாச்சு. க்யூப் க்யூப்பாக கட் பண்ணணும், ஒரே அளவாக வார மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதையும் ஒரு ஓரமாக வச்சிட்றேன். இப்போ அந்த பருப்பு 2 மணி நேரம் ஊறியாச்சு. தண்ணியை வடிச்சிடலாம். தண்ணி வடிக்கிறதுக்கு வடிதட்டத்தை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த தண்ணியை வடித்து அதை யூஸ் பண்ணிக்கலாங்கிறதுக்காக நான் அதை ஒரு பத்திரமா ஒரு பாத்திரத்தில் பிடிக்கிறேன். அதை ரசம் வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதையும் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் நல்லா வடிச்சிட்டேன்.
இப்போ அருமையாக வடித்து எடுத்த பருப்பு தண்ணி கிடச்சிருச்சு. இதை ரசம் வைக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்குது. இதை இப்போதைக்கு ஒரு ஓரமாக நான் பத்திரப்படுத்திட்டு ஒரு துணி ஒன்று எடுத்துகிட்டு வரேன். அந்த துணியை இந்த இடத்துல விரித்து போட்டு தண்ணி வடித்த பருப்பை எடுத்து உணர வைக்க போகிறேன். அது நல்லா உணர்ந்துனா தான் மாவு வந்து கரெக்டான பதத்துக்கு வரும். இல்லைன்னா வத வதன்னு போயிடும். அது இல்லாமல் அதிகமாக எண்ணெய் இழுத்துரும். ஆயில் சேராதவங்களுக்கு ரொம்பவே தொந்தரவு பண்ணிடும். நல்லா உணர வச்சு போட்டோம்னா அந்த பிரச்சனை வராது. பருப்பை போட்டு பரவலாக போட்டு விட்டுட்டு அது உணர்ந்துக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே அது உணர்ந்ததும் நம்ம ஆட்டுறக்கு அங்கே தேவையான செக்கு, கரண்ட்டு எல்லாமே கொண்டு வந்து இந்த இடத்துலையே நான் ஆட்ட போகிறேன். கரண்ட்டு செக்கு தான் ஆட்ட போகிறோம். முன்னைய அளவுக்கு கை செக்கெல்லாம் எங்கே வந்து ஆட்ட போகிறோம். அதனால் கிரைண்டர் ரெடி பண்ணிட்டேன். கொண்டாந்து செட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது கிரைண்டர் தூக்கிட்டு வரேன். இங்கே தான் வைக்கிறேன். இந்த இடத்துல வச்சு இப்போவே ஆட்ட போகிறோம். ஆமாம், தேவையானது வெள்ளைப்பூண்டு 2 கட்டி, இஞ்சி 3 இன்ச்சுக்கு, அது இல்லாமல் பச்சை மிளகாய் 15. பச்சை மிளகாயை அரைச்சிக்கலாம். இஞ்சி பூண்டை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கிரைண்டர் மோட்டர் வந்தாச்சு, அது ட்ரம் எல்லாமே வந்தாச்சு. சப்பளை வேணுமில்ல, அதுக்கு தான் ஒயர் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கிறேன். இந்த இடத்துல வச்சு பவர் ப்ளக்கை ஜாயின் பண்ணணும்னா கரண்ட்டு இங்கே வந்துருச்சு. கிரைண்டர் ஓட போகுது மோட்ரு. இப்போ ஓடுதா இல்லையான்னு நம்ம செக் பண்ண போகிறோம். இதோ பாருங்கள், அடுத்த செகண்டில் மோட்டார் ஓட போகுது. சுவிட்ச் ஆன் பண்ணி செக் பண்ணியாச்சு, மோட்டர் ஓடுது. ட்ரம்மை மாட்டி நம்ம பருப்பை எடுத்து போட்டோம்னா ஆட்டிடலாம். இப்போ கிரைண்டர் வாசமாக வச்சுக்கிறேன். அது குண்டும் குழியுமாக இருந்ததுனால இப்போ ட்ரம்மை எடுத்து அதில் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். மேலே குழவி எடுத்து வச்சு டைட் வச்சுட்டுனா வேலை முடிஞ்சு வச்சு பருப்பு அள்ளி போட்டுடலாம். நல்லா காற்றடிச்சு உணர்ந்துருச்சு. 10 நிமிஷத்துக்கு பக்கமாக கிடந்துருச்சு. போது எல்லாமே குப்பையெல்லாம் உழுவ ஆரம்பிக்குது, காற்றடிக்குது, மழை வர மாதிரி இருக்குது. அதனால் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு மூடி வச்சுட்டு போகிறேன். இப்போ இந்த மிளகாயெல்லாம் தனியாக போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். கிரைண்டரை சரியாக அரைப்படாது, அதனால் பொறுக்கி எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். இப்போ பருப்பு அள்ளி ஒரு தட்டத்துக்கு ஃபஸ்ட்டு சாம்பிளுக்கு நான் வந்து கிரைண்டரை ஆன் பண்ணி விட்டு போடுறேன். ஃபஸ்ட்டே போட்டு வச்சுட்டு ஆன் பண்ணால் கிரைண்டர் அந்த சுற்று அது லாக் ஆகிக்காதனால கிரைண்டர் ஆன் பண்ணி விட்டு போட்டாச்சு. அது ஓடிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக போகிறனால சீக்கிரம் ஆட்டு விட்டுரும். நம்ம தூரமெல்லாம் எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை. இங்கேயே உட்காந்து அந்த பூண்டை ஏதாவது 2 சுத்தம் பண்ணி வைப்போம். அதுக்குள்ளே அதை ஆட்டு விட்டுரும்.
அப்பப்போ வாய் மாற்றி போடணும். வாய் மாற்றி போடணும். நம்ம வாய் மாற்றி போடுறதில்ல, அந்த செக்கு ஆட்டு விட்டதும் ஒரு மட்டம் தோண்டிட்டு திரும்ப பருப்பு போட்டு ஆட்டுறோமில்ல, அதை தான் வாயின்னு சொல்லுவாங்க. எத்தனை வாயாக போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் சொன்னேன். சரி, நம்ம பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு கதை பேசி இருந்தோம்னா எங்கள் மாவு ரொம்ப நைஸ் ஆயிரும். போதும், ஓரளவுக்கு வந்து பருப்பருன்னு இருந்ததுன்னா தான் கரெக்டாக இருக்கும் பருப்பு வடை பொறுத்த வரைக்கும். பல் இல்லாதவங்க கொஞ்சம் பதமாக சாப்பிடணும்னா மட்டும் இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணணும்னா நைஸாக ஆட்டணும். அதே சமயத்தில் கொஞ்சம் வேக்காடும் கம்மியாக எடுத்தோம்னா அவங்களுக்கு வாய்க்கு பல் இல்லாத இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட. மற்றவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் அரை பருப்பாக இருக்கிறது தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அதுதான் எல்லாத்துக்கும் குழந்தையிலேருந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும். நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காகத்தான் இப்போ நம்ம இது எல்லாமே ஒவ்வொரு வாயை தோண்டிட்டு அடுத்த வாய் போட்டு ஆட்ட போகிறோம். இது மாதிரி ஒரு 4-5 வாய் வரும். எல்லாம் போட்டு ஆட்டுறதுக்குள்ளே மழை வந்துட மாட்டிருக்குது.
வரும், ஆனா வராது.
இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பார்த்துடலாம். நாமளும் முடிஞ்ச வரைக்கும் கடகடன்னு முடிக்கிறோம். என்ன சூழ்நிலை நடக்குதுன்னு தெரியல, பார்த்துருவோம். ஆனால் மழை வரட்டும், மழை வர்றது தான் நமக்கு முக்கியம். நம்மளுக்கு இந்த வேலை இன்றைக்கி இல்லைன்னா இன்னொரு நாளைக்கு செஞ்சால் போகுது, இல்லை வீட்டுக்குள்ளே வந்து செஞ்சால் போகுது. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம் வாங்க. அப்படியே அந்தந்த வாய் ஆட்டும்போது உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டு வந்துடணும், அது ரொம்ப முக்கியம். எவ்வளோ வேகம் காட்டியும் ஒன்றும் வேலைக்காகலை. மழை அதுக்கு மேலே கொஞ்சம் வேகமாக வந்து மேகம் அப்படி தூறலாக தூக்கிட்டு இருக்குது. எதுக்கு நான் முன்னெச்சரிக்கையாக உள்ளே கொண்டுட்டு போயிடலான்னு நினைக்கிறேன். இங்கே கரண்ட்டு வேறு போட்டு வச்சுக்கிறோம்ல, அதனால் இதை ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வாங்க இப்போ உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையில் தொடரலாம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
<laughs> மழை வந்துருச்சு. நர்ஸாக தூக்கிட்டு வந்தால் அடியில் போட்டு அந்த சாக்கு வரைக்கும் இப்போ உள்ளதாக வச்சு எல்லாமே கட் பண்ணணும். இன்னும் இந்த மல்லித்தழை கட் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு எல்லாமே அரைக்கணும். பச்சை மிளகாயும் போட்டு எல்லாம் மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ இஞ்சி அதுக்கு சீவிட்டு அந்த கொஞ்சம் வால் வாலாக நீள நீளமாக நறுக்கிட்டோம்னா தான் மிக்சியில் அரைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அதை முடிச்சாச்சு. இப்போ கருவேப்பிலையை நான் பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையை கட் பண்ணதும் அப்போ மல்லி இலையை கட் பண்ணிக்கிறேன். அது சுத்தமாக கட் பண்ணிவிட்டு அலசணும்னா மண்ணெல்லாம் போயிடும்ன்ட்டு அப்படி பண்ணிகிட்ருக்கிறேன். இது கொஞ்சம் சரியானது அல்ல. தெளிவாக நம்ம முதல்ல அலாசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணோம்னா தான் அந்த கீரையில் இருக்கிற சத்து போகாது இருக்கும். தெரிஞ்சாலும் கூட நம்ம இதே பழகி போனதுனால கட் பண்ணிவிட்டு அலசி எடுத்துக்கிட்டோம், மண் வராமல் இருக்கும். இதை கட் பண்ண மல்லி இலையை புழிஞ்சு எடுத்து தண்ணியில் போட்டு நம்ம அது கூட மாவுக்குள்ளே கலந்துக்கலாம். இப்போது அடுப்பு எடுத்து இந்த இடத்துல வச்சிட்றேன். சிலிண்டரில் மாட்டியாச்சு. எண்ணெயை ஊற்றி கொண்டு வந்து வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கட் பண்ணது எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிடலாம்.
உப்பு தேவையான அளவு நாம் போட்டு அரைக்கும் போதே அரைச்சாச்சு மாவில். கருவேப்பிலையும் இப்போ உள்ளே போட்டுக்கிறேன். மல்லி இலையும் முதல்ல போட்டேன். இப்போது வெங்காயத்தை உள்ளே போட்டுக்கிறேன். பச்சை மிளகாயை அரைச்சாச்சு. இதை வந்து வரமிளகாயும் ஊற வச்சுருந்த எடுத்து வரமிளகாயுமே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறோம். இப்போ இதுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா இந்த நாளையும் போட்டு அரைச்சி வச்சுக்கிறோம். அதையும் இது கூட சேர்த்து நம்ம கலந்துக்கிட்டோம்னா தான் எல்லோரும் சாப்பிட்றதுக்கு சௌகரியமாக இருக்கும். மிளகாய் தனியாக நறுக்கி போட்டோம்னா வாயில் ஒவ்வொருத்தருக்கு தனியாக வரும்போது அது காரமாக போச்சுன்னா குழந்தைகளும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நாங்கள் எப்போவுமே இப்படி தான் பண்ணுறது வழக்கம். இப்போ இதையெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். ஒரு இடமில்லாத நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருண்டை உருட்டி போடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேர்க்க வேண்டிய இன்னொரு பொருள் இருக்குது, அதுதான் சோம்பு. அந்த சோம்பையும் கலந்து சும்மா கையில் அப்படி கசக்கி போட்டால் போதும். பாருங்கள், இப்போ நான் சோம்பை கலந்துருவேன். அதையும் நீங்கள் பார்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு அப்புறம் எண்ணெயில் போடுறதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். அற்புதமாக மாவை ஆட்டி எல்லாம் பிசைஞ்சு முடிச்சாச்சு. இப்போ உருண்டை உருண்டையாக உருட்டி வைக்கிறேன். உருட்டி ஒரு 10-12 உருண்டை உருட்டி வச்சுக்கிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சா, ரெடியாக இருக்குதா, அதில் தட்டி தட்டி போட்டோன்னா பட படன்னு எல்லாமே ஒன்றா போடும்போது வேக்காடெல்லாம் ஒரு மாதிரி வரும். அதுக்கு தான் உருட்டி வச்சாச்சு. இப்போது கரெக்டாக தீ வந்து ஃப்ளேம் கரெக்டாக வச்சுக்கிட்டு பட படன்னு போட்டுடலாம். ஒரு 12 வடை போட போகிறேன். அந்த 12 வடையும் எடுத்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இது வரைக்கும் எதுவும் உதிர்ந்து போகலை, போட்ட வடை அப்படியே நிற்கிது, வெந்துக்கிட்டு இருக்குது. திருப்பி பார்க்குறோம், அற்புதமாக வந்திருக்கிற மாதிரி தோணுது. சாப்பிட்டு பார்த்தா அதனுடைய டேஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சிடும். இதோ 2 வடையை சாம்பிளுக்கு எடுத்துட்டோம், சாப்பிட்டு பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி அந்த சட்டி நிறைய இன்னொரு டைம் இன்னொரு வாய் போட்டுடலாம். சூப்பராக பண்ணியாச்சு. வாங்க எல்லோரும் வடை சாப்பிட்லாம்.
இதுலேயே தட்டி போடாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாக போட்டு விடும்போது நல்லா இன்னும் மொறு மொறுன்னு இருக்குது. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். அதையும் போட்டு எடுத்து கொடுத்துடலாம்.
கேட்டிருப்பீங்க சவுண்டை எப்படி மொறுக்கு மொறுக்குன்னு. குழந்தைங்க நல்லா சாப்பிடும், எல்லாத்துக்குமே பிடிக்கும். இதை பாருங்க, எல்லா பாத்திரம் காலி பண்ணியாச்சு, வடையெல்லாம் போட்டாச்சு. வடை சூப்பராக வந்துருச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.